ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கரகர மொறு மொறுன்னு அதிகமான சுவையில ஹோட்டல் சுவையை போன்ற ravadosai ரெசிபி. தேவையான அளவு மாவை எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணீங்கன்னா 5 நிமிஷத்துல ravadosai மாவு ரெடி. இந்த ravadosai ரெடிமிக்ஸை ஒரு முறை தயார் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க நினைக்கும் போதெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு ஹோட்டல்ல கிடைக்கிற ravadosai மாதிரியே டேஸ்டா வீட்டில் உங்களாலையும் கண்டிப்பா செய்ய முடியும். பாருங்க, இதுல எவ்வளவு ஹோல்ஸ் இருக்கு. அதே சமயம் எந்த அளவுக்கு கிறிஸ்பியா மொறு மொறுன்னு நல்லா சிவந்து இருக்கு பாருங்க. இது போல நல்லா கிறிஸ்பியான டெக்ஸ்சர்ல நல்லா டேஸ்டான ravadosai செய்யணும்னா அப்ப நான் சொல்ற பொருட்களை இது போல சரியான அளவுகள்ல சேர்த்து அப்படியே செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை எந்த இடத்துலயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நான் வந்து மெஷரிங் கப்பு தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து 250 ml cup. அதால ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். நீங்க மெஷரிங் கப்பு தான் எடுக்கணுன்றது கிடையாது. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய இது மாதிரி ஏதாவது ஒரு கப்போ இல்ல இந்த மாதிரி ஒரு டம்ளரோ எதுவா இருந்தாலும் உங்களுடைய விருப்பம் தான், எதுல வேணாலும் அளந்துக்கலாம். இப்போ நான் இதால ஒரு கப் அளவுக்கு வறுக்காத வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். இதை முதல்ல வாணல்ல சேர்த்துட்டு மிதமான தீயில 2-3 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். ரவா வறுக்கக்கூடிய பதம் பாத்தீங்கன்னா ரவை நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும் இல்லையா, அந்த நிறம் மாறி கொஞ்சம் சிவந்துட்டு ரவையும் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு பக்குவத்துல வறுத்துக்கோங்க. வறுத்த இந்த ரவையை வேற ஒரு அகலமான பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா அதே கடாயில அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதாவையும் அதே மாதிரி தாங்க நல்லா ஒரு மிதமான தீயில 2-3 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இந்த மைதால இருக்கிற பச்சை வாசனை போற அளவுக்கு வறுத்தாலே போதும். இந்த பக்குவத்துல வறுத்த இந்த மைதாவையும் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த ரவை கூட சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி ஆற விடுங்க. அது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா அதே கடாயில அதே கப்பால 2 கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்க வீட்டில் அரைச்சி வச்சிருந்த மாவா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெடிமேடாக கடையில் விற்கக்கூடிய மாவை வாங்கி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வீட்டில் அரைச்ச மாவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பச்சரிசி மாவையும் மிதமான தீயில கரெக்டாக 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இந்த 3 பொருளையும் இப்படி நிதானமாக வறுக்கிறதுல தான் ரவை தோசையோட டேஸ்டே இருக்குது. பர்டிகுலராக இந்த பச்சரிசி மாவை இந்த மாதிரி 5 நிமிஷத்துக்கு நல்லா பதமாக வறுத்துட்டு செய்யுங்க. அப்போதான் நீங்கள் செய்யக்கூடிய ravadosai நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஸோ நம்ம இந்த பக்குவத்தில் வறுத்தாச்சு. வறுத்த இந்த மாவை ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த மாவு கூட சேர்த்து ஆற விட்டுருவோம். அடுத்ததா அதே கடாயில 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை ஒன்றும் பாதியமா பொடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல நீங்க வேர்க்கடலைக்கு பதிலாக முந்திரி சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். அடுத்தது 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் ஒன்றும் பாதியமா இடிச்ச மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம். இப்போ இதே எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிதமான தீயில நல்லா முறுமுறுப்பா வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நீங்க வந்து மிளகை முழுசா சேர்க்கறதுக்கு பதிலாக இது போல இடிச்சிட்டு சேர்க்க போது குழந்தைங்க சாப்பிட்ற பட்சத்தில் அவங்க முழு மிளகா சாப்பிடும் போது காரமாக இருக்குன்னு அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்க்கறதுனால இதில் மிளகு சேர்த்துருக்கிறதே தெரியாது. அதே சமயம் மிளகு சாப்பிட்றோம் அப்படின்றதும் தெரியாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு சேருங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு இதை இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த பொருட்களோட சேர்த்துட்டு ஆற விட்டுறலாம். அடுத்ததாக இதே கடாயில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் உள்ள ஈரப்பதத்தை ஒரு காட்டன் துணியால் ஒத்தி எடுத்துட்டு கடாயில் சேர்த்துட்டு நல்லா மொறுமொறுப்பாக வறுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த கருவேப்பிலையை வறுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கையால் எடுத்து இது போல் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உடப்படணும். இப்போ இது போல் வறுத்த கருவேப்பிலையை கைகாலால் நல்லா நொறுக்கிட்டு இந்த மாவுல சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, அதுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இதில் தூள் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா அதில் கொஞ்சமாக எடுத்துட்டு எண்ணெயில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா தூள் பண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஈவனாக கலந்து விடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு மாவு நல்லா முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா இந்த ravadosai ரெடிமிக்ஸை க்ளீனான கிளாஸ் பாட்டில்லையோ அப்படி இல்லைன்னா எவர் சில்வர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வெளியிலே வச்சு கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வண்டு பூச்சியெல்லாம் வைக்காது, கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நமக்கு எப்பெல்லாம் ravadosai தேவையோ அப்பெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த ravadosai ரெடிமிக்ஸ்ல இருந்து தேவையான அளவுக்கு மாவை எடுத்துக்குவோம். நான் வந்து 1 கப்பு அளவுக்கு இந்த மாவை எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பால 2 கப்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 1 கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணீருங்க. இதுதான் கரெக்டான ரேஷியோ. நீங்கள் அதிகமாக இதில் தண்ணீர் சேர்க்கறத அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா மாவு ரொம்ப திக்காவும் இட்லி மாவு போல இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் தின்னாவும் dosai மாவு மாதிரி இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு நீர்த்த மாதிரியான ஒரு பதத்தில் தான் இருக்கும். இப்போ ravadosai மாவு ரெடி. நீங்கள் நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு அப்படியே இந்த மாவை டைரக்டாக தோசையாக ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா சில ஆப்ஷன்ஸ் இருக்கு, என்னன்னு பார்ப்போம். தோ இது போல நைஸா நறுக்கிய பெரிய வெங்காயம், இந்த மாதிரி நைஸா நறுக்கிய கேரட் துண்டுகள், இது போல பொடியா நறுக்கின தேங்காய் பற்கள், அடுத்ததா நல்லா ஃப்ரெஷ்ஷா கட் பண்ண கருவேப்பிலை இலைகள், கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷா கட் பண்ண கொத்தமல்லி இலைகள், அடுத்ததா ஒரு பச்சை மிளகாயை நல்லா நைஸா நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் மாவு கூட சேர்க்கறது முற்றிலும் ஆப்ஷனல் தான். விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க. சேர்க்கிற பட்சத்துல இந்த பொருட்கள் எல்லாமே வாயில கடிப்படும் போது நல்லாவே டேஸ்டா இருக்கும். பார்க்கறதுக்கு ravadosai நல்ல கலர்ஃபுல்லா ஹோட்டல்ல கிடைக்கிற dosai போலவே இருக்கும். நான் ஆல்ரெடி இந்த மாவுல வறுத்த கருவேப்பிலையை சேர்த்திருக்கேன். இந்த சமயம் நீங்க ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்க்கறதுமே ஆப்ஷனல் தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுல காரத்துக்காக மிளகு பச்சை மிளகாயும் சேர்த்திருக்கேன். இப்போ இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரமும் இது நல்ல ஒரு மணமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 1 டீஸ்பூன் கணக்குல நல்ல ஃப்ரெஷ்ஷான இஞ்சியை துருவிட்டு கூட இதுல சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ravadosai மாவு ரெடி. இப்போ இதை dosai சுட ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்ல dosai கல்லை வச்சு ஃபுல் ஃப்ளேம்ல கல்லை நல்லா சூடுபடுத்திக்கோங்க.
கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா தண்ணீர் தெளிச்சுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரால சுத்தமா தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா இதுல கொஞ்சமா எண்ணெய் அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு முறையும் தோசையை சுடுறதுக்கு முன்னாடி ஒரு டவராவால dosai மாவை அடி வரைக்கும் கம்ப்ளீட்டா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா டவராவால மாவை மோண்டு எடுத்துட்டு dosai சுட ஆரம்பிங்க. dosai சுடும்போது டவராவை நல்லா ஹைட்டா தூக்கி பிடிச்சிட்டு மேல இருந்து கீழே மாவை நல்லா ஃபோர்ஸா விடுங்க. அப்படி விடும்போது தான் ரவை தோசையில நிறைய இது போல ஹோல்ஸ் விழும். அதே சமயம் மாவை ரொம்ப நெருக்கி ஊத்தாம நல்லா அலசலா இது போல தெளிச்சு விட்ட மாதிரி ஊத்துங்க. இப்படி செஞ்சாதான் rava dosai நல்லா கிறிஸ்பியா வரும். இப்போ dosai கல்லில் தோசையை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா இது மேலே கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ சேர்த்து நீங்கள் நல்லா வேக விடுங்க. எண்ணெய் நெய் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு கூட இந்த தோசையை நம்ம தாராளமாக சுடலாம். நான் அப்படிதான் சுடுறேன். இப்போ பாருங்க, இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும்னா இந்த rava dosai வேகும் போது அடுப்போட தீ நல்லா நிதானமாக தான் இருக்கணும். அப்பதான் தோசையோட மேல் பகுதி முழுமையாக வெந்திருக்கும், அடிப்பகுதி நல்லா சிவந்து மொறுமொறுப்பான டெக்ஸ்சர்லையும் கிடைக்கும். அப்புறம் பாருங்க, ரவை தோசையில நம்ம நறுக்கி சேர்த்திருந்த எல்லா பொருட்களுமே பார்க்கறதுக்கு அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு கலர்ஃபுல்லா பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். rava dosai சாப்பிடும் போது இது எல்லாம் வாயில கடிப்படும் போதும் நல்லாவே டேஸ்டா இருக்கும். இப்போ முழுமையா நல்ல ஒரு நிதானமான தீயில நம்ம ஊத்திருக்க rava dosai பர்ஃபெக்டா மொறுமொறுப்பா வெந்து வந்துருச்சுங்க. இந்த dosai ரெண்டு சைடும் முழுமையா வெந்ததுனால தோசையை திருப்பி போட்டு வேக வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே கரண்டியால ஃபோல்டு பண்ணி வெளியில எடுத்துட வேண்டியதுதான். நான் எடுத்துருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 dosai போல கிடைச்சிருக்குங்க. இப்போ மொறு மொறுன்னு ஹோட்டல் டேஸ்ட்ல rava dosai ரெடி. இந்த ரவை தோசைக்கு சைட் டிஷ்ஷா சுட சுட சாம்பார் தொட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி இது கூடலாம் தொட்டு சாப்பிடும் போது அட்டகாசமான டேஸ்ட்ல இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த rava dosai ரெடிமிக்ஸை ரெடி பண்ணி வச்சுட்டு இது போல கிறிஸ்பியான ரவா தோசையை உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.